Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
Nagai மாவட்டம் திருக்கண்ணபுரம் அருகே உள்ள தென்னமரக்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஞானசேகரனின் மனைவி பிரகதிஷா நிறைமாத கர்ப்பிணியான இவர் நாகை வெளிப்பாளையத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நேற்றிரவு சேர்க்கப்பட்டார். இரவு பதினோரு மணியளவில் பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து பெண் மருத்துவர் அகிலாவை அழைக்குமாறு செவிலியர்களிடம் இவரின் உறவினர்கள் கூறியுள்ளனர். ஆனால் மருத்துவர் உடனடியாக வரவில்லை. இதனால் பதட்டமடைந்த உறவினர்கள் அந்த கர்ப்பிணியை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயன்றபோது மருத்துவமனை பணியாளர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் காலை ஏழு மணியளவில் மருத்துவமனைக்கு வந்த மருத்துவர் அகிலா அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்த்ததாக கூறப்படுகிறது. அப்போது பிறந்த ஆண் குழந்தை உயிரிழந்ததாக உறவினர்களிடம் மருத்துவர் தெரிவித்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த கர்ப்பிணியின் குடும்பத்தினர் மருத்துவர்களின் கவனக்குறைவு மற்றும் அலட்சியம் காரணமாக குழந்தை இறந்ததாக குற்றம் சாட்டி இறந்த குழந்தையுடன் மருத்துவமனைக்குள் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவமனைக்குள் நடந்த இந்த போராட்டம் நாகை நகரில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து மருத்துவமனைக்கு வந்த போலீசார் நிலைமையை சரி செய்தனர். மேலும் பெண் மருத்துவர் அகிலா மற்றும் அவரது கணவர் டாக்டர் ஸ்ரீதரிடம் போலீசார் விசாரணை நடத்தி மேற்கொண்டனர். இதுகுறித்து மருத்துவர் கூறுகையில், பிரசவத்திற்காக காத்திருந்த போது திடீரென குழந்தையின் இதய துடிப்பு குறைந்தது. உடனடியாக அறுவை சிகிச்சை செய்தும் செயற்கை சுவாசம் அளித்தும் பலன் அளிக்கவில்லை என கூறியுள்ளார். உறவினர்கள் கூறும் குற்றச்சாட்டுகள் உண்மையற்றவை என்றும் குழந்தை உயிரிழந்த துயரத்தில் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதாகவும் மருத்துவர்கள் விளக்கமளித்துள்ளனர். இந்த சம்பவம் நாகையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.